அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது கவிஞர் தமிழ் ஒளி அவர்களின் மீன்கள் எனும் கவிதை. கவிதைக்குள் செல்வதற்கு முன் தற்பொழுது நூற்றாண்டை கொண்டாடி கொண்டிருக்கும் கவிஞரான தமிழ் ஒளி குறித்த சில குறிப்புகளை காணலாம். இவருடைய இயற்பெயர் விஜயரங்கம். பெற்றோர் சின்னையா, செங்கேனி அம்மாள். இவர் பிறந்தது இருபத்தி ஒன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. இவருடைய இறப்பு இருபத்தி ஒன்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. இவர் பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர். முதலில் திராவிட இயக்கத்தை சார்ந்தும் பிற்காலத்தில் பொதுவுடைமை இயக்கத்தை சார்ந்தும் செயல்பட்டவர். இவர் நாள்தோறும் குயில்தோப்புக்கு சென்று பாரதிதாசனிடம் தாம் எழுதிய கவிதைகளை படித்து காட்டி அவரிடம் பாராட்டை பெற்றவர். இவர் கவிதைகள் மட்டுமின்றி கதைகள், கட்டுரைகள், இலக்கிய திறனாய்வுகள், மேடை நாடகங்கள், குழந்தை பாடல்கள் என பல துறைகளில் தன் பங்களிப்பை செய்துள்ளார். ஜனயுகம் என்ற மாத இதழை நடத்தினார். முன்னணி, புதுமை இலக்கியம், சாட்டை முதலான இதழ்களில் பணியாற்றியுள்ளார். இவர் தமிழொலி, விஜயம், சி வி ர ஆகிய புனைப்பெயர்களில் படைப்புகளை படைத்துள்ளார். நிலை பெற்ற சிலை, வீராயி, மேதின ரோஜா, மாதவி காவியம், கவிஞனின் காதல், விதியோ வீணையோ ஆகியன கவிஞர் தமிழொலியின் படைப்புகளுள் சில. இவர் எழுதி முற்றுப்பெறாத காவியம் ஒன்று உள்ளது. அதன் பெயர் புத்தர் பிறந்தார் என்பதாகும். இவருடைய படைப்புகளில் திராவிடம், பொதுவுடைமை, தலித்தியம் முதலான சிந்தனைகள் கருப்பொருளாக அமைந்திருக்கின்றன. உலகம் எனும் திரைப்படத்திலும் அலாவுதீனும் அற்புத விளக்கும் எனும் திரைப்படத்திலும் ஒரு ஒரு பாடல்களை எழுதியுள்ளார் கவிஞர் தமிழ் ஒளி. இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் மீன்கள் கவிதை ஏழை மக்கள் மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை குறித்து பேசுவதாக அமைந்துள்ளது. மீன்கள் எனும் இக்கவிதையில் கவிஞர் மீன்கள் என குறிப்பிடுவது விண்மீன்களைத்தான். நாம் இயல்பாக வானத்தில் இருக்கும் விண்மீன்களை நட்சத்திரங்கள் என்று பார்க்கும் பார்வையை மாற்றி அவை ஏழை மக்களின் வாழ்க்கையில் அனுபவிக்கும் இன்னல்களாக உருவகப்படுத்தியுள்ளார் கவிஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் கவிமலரில் வெளியான இக்கவிதையை பார்க்கலாம். வான்கடல் தோன்றிடும் முத்துக்களோ ஏழை வாழும் குடிசையின் பொத்தல்களோ, மாநில மீதில் உழைப்பவர்கள் உடல் வாய்ந்த தழும்புகளோ அவைகள். வானமாகிய கடலிலே தோன்றிடும் முத்துக்களாக இந்த வானத்தில் நட்சத்திரங்கள் சிதறி கிடக்கின்றன. அவை ஏழை வாழும் குடிசையின் பொத்தல்களாக இருக்கின்றன. இந்த அடிகளில் கவிஞர் முதலில் வானத்தில் தோன்றிடும் அந்த நட்சத்திரங்களை கடலில் தோன்றும் முத்துக்களோடு ஒப்பிடுகிறார். வானமாகிய கடலில் தோன்றக்கூடிய முத்துக்களாக இந்த நட்சத்திரங்கள் இருக்கின்றன.
இதுதான் காட்சி. இது ஏழை மக்களின் வாழ்க்கையோடு எவ்வாறு பொருந்துகிறது என்பதை அடுத்த இரண்டு அடிகளில் குறிப்பிடுகிறார். ஏழை வாழும் குடிசையின் பொத்தல்களோ, அந்த குடிசை வீடுகளின் உள்ளே இருந்து அண்ணாந்து அந்த விட்டத்தை பார்த்தால் அதில் இருக்கக்கூடிய ஓட்டைகளின் வழியே ஒழுகும் அந்த வெளிச்சமானது நட்சத்திரங்களை போன்று தெரிகின்றது. இந்த காட்சி வானத்தில் தோன்றிடும் நட்சத்திரங்களாய் ஏழைகளின் வீடுகளில் உள்ள பொத்தல்களாய் அந்த நட்சத்திரங்கள் இருக்கின்றனவா என்று அச்சமுறுகிறார். அடுத்து, இந்த மாநிலத்தின் மீது உழைப்பவர்கள் இருக்கிறார்களே, அவர்களின் உடல்களில் உள்ள தழும்புகளோ அவைகள் என்று ஐயம் கொள்கிறார். அடுத்ததாக, செந்தமிழ் நாட்டினர் கண்களெல்லாம் அங்கு சேர்ந்து துடித்து கிடந்தனவோ, சொந்த உரிமை இழந்திருக்கும் பெண்கள் சோக உணர்ச்சி சிதறல்களோ. இவ்வடிகளில் செந்தமிழ் நாட்டில் வாழக்கூடிய மக்களின் உழைப்பவர்களின் கண்களெல்லாம் அங்கே நட்சத்திரங்களாக துடித்து கிடக்கின்றனவா? இங்கே சொந்த உரிமைகளை இழந்திருக்கக்கூடிய பெண்களுடைய சோக உணர்ச்சிகள்தான் அங்கே நட்சத்திர சிதறல்களாக சிதறி கிடக்கின்றனவா என்று கேள்வி கேட்கிறார். இரவெனும் வறுமையின் கந்தல் உடைதனில் எண்ணற்ற கண்களோ விண்மீன்கள், அந்த கூழின்றியே வாடுபவர் கண்ணீர் அருவி துளிகளோ வான்குன்றிலே. நட்சத்திரங்கள் இரவில்தான் வருகின்றன. நட்சத்திரங்கள் இரவில்தான் ஏழை மக்களுடைய வாழ்க்கையை அதனோடு ஒப்பிட்டு கூறுகிறார். இரவாகிய வறுமை, இரவாகிய வறுமையில் அவர்கள் உண்ண உணவின்றி உடுத்த உடையின்றி ஏங்கி கிடப்பவர்களுடைய அந்த கந்தல் உடை இருக்கின்றதே, அதில் உள்ள ஓட்டைகள் அவை கண்களாக இருக்கின்றன. அந்த கண்கள் விண்மீன்களாக தெரிகின்றன. இரவில் தெரியும் விண்மீன்கள் எப்படி இருக்கின்றன என்றால், வறுமையில் வாடக்கூடியவர் அணிந்திருக்கக்கூடிய அந்த கந்தல் ஆடையில் இருக்கக்கூடிய கண்கள், அதாவது கிழிசல்கள், அந்த கிழிசல்களா இந்த விண்மீன்கள் என்று கேள்வி கேட்கின்றார். அடுத்து, அருந்தவே கூழின்றி வாடுபவர்களுடைய கண்ணீர் துளிகள் இருக்கின்றதே, அந்த கண்ணீர் துளிகள் தான் வானம் என்னும் குன்றின் மேல் விண்மீன்களாக தோன்றுகின்றதோ என விண்மீன்களை சமூகத்தில் நிலவும் வறுமையோடு ஒப்பிட்டு காட்டுகின்றார். அடுத்ததாக, காலம் எழுதும் எழுத்துக்களோ பிச்சைக்காரர் இதயத்தின் விம்மல்களோ, நீல கண்ணாடியின் கோட்டையிலே மின்னல் நெளிவை இறைத்திட்ட அற்புதமோ. என் தலையெழுத்து இவ்வளவுதான் என்று காலத்தை ஓட்டும் இந்த ஏழைகளின் மீது காலம் எழுதிய எழுத்துக்களாக இந்த விண்மீன்கள் திகழ்கின்றனவா? உண்ண உணவும் உடுத்த உடையும் இருக்க இடமும் இல்லாமல் பிச்சை எடுத்து அலையக்கூடிய ஏழைகள் இதயத்தினுடைய விம்மல்களா இந்த விண்மீன்கள் என்று கேள்வி கேட்கிறார். நீல வண்ணத்தில் உள்ள இந்த வான வானத்தினை நீல கண்ணாடி கோட்டை என்கிறார். இந்த மின்னல் கீற்றுகளைப் போல இங்கே விண்மீன்கள் இறைந்து கிடக்கின்றன, இது என்ன அற்புதமோ என்று காட்சிப்படுத்துகிறார். அடுத்து, வெயில் அரசாங்கம் வாட்டிடினும் இருள் வேலி கட்டி இங்கு வைத்திடினும் பொய்யில் தொழிலாளர் எண்ணமெல்லாம் அங்கு பொங்கி குமுறி இறைத்தனவோ. இந்த அடிகளில் பகலில் வெயில் தோன்றி விண்மீன்களை ஒளிர விடாமல் தடை செய்யும். அதைப்போல அரசாங்கம் உழைப்பாளிகளுக்கு எதிராக அவர்களின் துன்பங்களை வெளிக்காட்ட விடாமல் வெயில் போல தடுக்கின்றனர் என்பது கவிஞர் கூறவிழையும் கருத்தாகும். இதில் விண்மீன்களின் ஒளியை வேலி கட்டி மறைப்பது போல் இரவு பொழுது அமைகின்றது. இருப்பினும் பொய்யே இல்லாத தொழிலாளர்களின் எண்ணங்கள் எல்லாம் பொங்கி குமுறி பல தடைகளையும் மீறி வானத்தில் விண்மீன்களாக ஒளிர்ந்து கொண்டுதான் உள்ளன. தொழிலாளர்களின் துன்பங்களை யார் மறைத்தாலும் இருளின் நடுவில் ஒளிரும் விண்மீன்களைப் போல அவை வெளிப்பட்டு கொண்டு தான் இருக்கும் என தமிழ் ஒளி பாடியுள்ளார். ஒட்டுமொத்தமாக இக்கவிதையில் கவிஞர் தமிழ் ஒளி அவர்கள் இந்த விண்மீனை காணும் பொழுது அது ஏழை மக்களினுடைய துன்பங்களை வெளிப்படுத்துகின்றனவா என்ற கேள்வி கேட்பது போல் இக்கவிதை அமைந்துள்ளது. ஒட்டுமொத்தமாக இக்கவிதையை பார்ப்போம். முதல் பாடலில் இந்த வானமாகிய கடலில் தோன்றக்கூடிய இந்த முத்துக்களாகிய நட்சத்திரங்கள் பார்ப்பதற்கு எப்படி இருக்கின்றன என்றால், குடிசை வீட்டில் உள்ள பொத்தல்களைப் போலவும் இங்கே உழைத்து உழைத்து களைத்தவர்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய தழும்புகளைப் போலவும் இருக்கின்றன என்கிறார். இரண்டாவது பாடலில் செந்தமிழ் நாட்டில் உள்ள தமிழர்களுடைய கண்கள்தான் இந்த வானத்தில் விண்மீன்களாக துடிக்கின்றன. அது மட்டுமல்லாமல் தங்கள் உணர்வுகளை உரிமைகளை இழந்த பெண்களுடைய சோக உணர்ச்சிகள்தான் இங்கே விண்மீன்களாக சிதறி கிடக்கின்றன என்கிறார். மூன்றாவது பாடலில் இந்த இரவாகிய வறுமையில் வாடுவோர்களுடைய கந்தல் உடையில் இருக்கக்கூடிய அந்த கந்தல்கள்தான் இந்த வானத்து விண்மீன்கள் என்றும், குடிப்பதற்கு கூழில்லாமல் வாடக்கூடிய அந்த ஏழை மக்களுடைய கண்ணீர் துளிகள்தான் இங்கே விண்மீன்களாக சிதறி கிடக்கின்றன என்றும் பாடுகின்றார். நான்காவது பாடலில் ஏழைகளின் தலையில் எழுதிய எழுத்துக்களாக இந்த நட்சத்திரங்கள் விளங்குகின்றன. அது மட்டுமல்லாமல் பிச்சைக்காரர்களாக அடுத்தவர்களிடம் கையேந்தி நிற்கக்கூடிய இந்த நிலையில் இருக்கு இருப்பவர்களுடைய விம்மல்களாக இந்த நட்சத்திரங்கள் ஒளிர்கின்றன. மேலும் நீல கண்ணாடி கோட்டையில் மின்னல் ஒளி போன்று இந்த விண்மீன்கள் இருக்கின்றன என்றும் குறிப்பிடுகிறார். அடுத்த பாடலில் வெயிலாகிய அரசாங்கம் விண்மீன்களாகிய இந்த உழைப்பாளர்களை ஒளிர விடாமல் தடுத்தாலும் இருள் எனும் வேலி கட்டி மறைத்தாலும் உழைப்பாளர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஒளிரும் என்பதை வெளிப்படுத்துகிறார். இதுவரை கவிஞர் தமிழ் ஒளியின் மீன்கள் கவிதையை பார்த்தோம். இனி அடுத்த வகுப்பில் வேறொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.